About Annadurai or Jayalalitha, Karunanidhi, M G Ramachandran. Of course, Rajinikanth, he's a film star, uh, but, but he's eulogized, he's loved, he's revered as if he was a god.
புகழ்னு ஒன்று பெற்றா, ஒரு சாதனைன்னு ஒன்று பண்ணால், ஒரு பேர்னு ஒன்று வாங்கினா இப்படி ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வீடியோனா இந்த வீடியோ தான். ஒரு தமிழ் ஊடகம் கிடையாது, ஒரு தமிழ் சேனல் கிடையாது, ஒரு இங்கிலீஷ் சேனல், ஒரு நேஷ்னல் மீடியா, இந்திய அளவில் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு மீடியா, ஒரு சேனல். அதில் எலெக்ஷன் சார்ந்த ஒரு டிபேட் நடக்குது. நிறையா டீட்டெயில்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் யாரெல்லாம் வந்து தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தவங்க அரசியலில் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. பேரறிஞர் அண்ணாதுரை, அண்ணாதுரை அவர்களுடைய பேரை சொல்கிறாங்க, ஜெயலலிதா அவர்களுடைய பேரை சொல்கிறாங்க, கலைஞர் அவர்களுடைய பேரை சொல்கிறாங்க, எம்ஜிஆர் அவர்கள், இவங்க எல்லாரையும் சொல்லிகிட்டு இருக்கும்போது அதில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு பேர் வந்து film star super star Rajinikanth அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவர் வந்து ஒரு ஃபிலிம் ஸ்டார் தான், அவர் வந்து பாலிடிக்ஸில் வரல, அரசியலுக்கு வந்து அவர் வரல, ஆனாலுமே கூட அவரை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்க, ஒரு டெமி காடாக, ஒரு காடாக வந்து அவரை வந்து பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு அவர் மேலே வந்து அன்பை செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத இதில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். இது வந்து வெறும்னு அவங்க வந்து சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்ல வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. நிதர்சனம் எதுவோ அதை சொல்கிறாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு உடம்பு சரியில்லாதப்போ நம்ம பார்த்துருப்போம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேர் மண் சோறு சாப்பிட்றதுலேருந்து தாய்மார்கள் எல்லாரும் பால் குடம் எடுத்ததுலேருந்து என்னென்னலாமோ ரஜினிகாந்த் அவர்கள் குணமாய் வரணுங்கிறதுக்காக பண்ணாங்க. நம்ம வந்து பார்த்தோம். அழகு குத்தினதுலேருந்து சூப்பர் ஸ்டார் வந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த எதையுமே எதிர்பார்க்காத அந்த ஒரு அன்பு, அதை வந்து தமிழக மக்கள் எப்போவுமே கொடுப்பாங்க. ஒருத்தவங்களை வந்து பிடிச்சி போச்சுன்னா அதுலேயும் சூப்பர் ஸ்டார் மேலே தமிழக மக்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த அன்பை வந்து நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அதனால தான் அவங்க சொல்லியிருக்காங்க, அரசியலுக்கு உள்ள வராட்டியுமே கூட மக்கள் வந்து அவர் எப்படி பார்த்துருக்காங்க, ஒரு கடவுளாக ஒரு காடாக வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத இதில் சொல்லும்போது நமக்கே வந்து ஒரு மெய் சிலிர்ப்பு ஏற்படுது, ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து ஏற்படுதுன்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள் ஃபிலிம் ஸ்டாராக மட்டுமே இருக்கிற சூப்பர் ஸ்டார் அரசியலுக்கு வந்திருந்தால் இன்னும் அதோடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு ஆயிருக்குங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்குறோம். இருந்தாலுமே கூட ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கலைஞனாகவே இருந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு மனிதனாகவே இருந்து எல்லாரையும் மகிழ்விப்பதற்காகவே படைக்கப்பட்டவர் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அரசியலுங்கிற சாக்கடைக்குள்ளே வராமல் இதுவாகவே ஒரு கலைஞனாகவே சூப்பர் ஸ்டார் இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இருந்தாலும் அப்படி இருந்துமே சூப்பர் ஸ்டாருடைய அந்தஸ்துங்கிறது உலக அளவில் இந்த ஒரு உயரத்தில் இருக்குது. இது யாராலையுமே தொட முடியாத ஒரு இடம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எவ்வளவோ விமர்சனங்கள் இப்போவும் சூப்பர் ஸ்டார் ஏதாவது ஒன்று பண்ணால் கூட, ஏதாவது நல்ல விஷயமே அவ்வளோ செஞ்சாலுமே அதுக்கும் வந்து விமர்சனங்கள் வைக்கிறது, ஒரு எதிர்ப்புகளை வந்து பதிவு செய்கிறதுங்கிறத ஒரு வாழ்க்கையாக வச்சுருக்காங்க பல பேர். இப்போவும் சோசியல் மீடியாவில் ரஜினிகாந்த் அவர்கள் பற்றி யாராவது ஒரு நல்ல விதமாக சொன்னால் கூட அதை எதிர்த்து பேசுறது இப்போ ஒன்றும் கிடையாது. இப்போ ஐபிஎல்ல அவ்வளோ ரெஃபரன்ஸ் வந்திருக்கு, முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ் தான், ஜெயிலருடைய ரெஃபரன்ஸ் தான்.
கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்லேருந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து இப்போ வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ், இப்போ ஒவ்வொரு ஐபிஎல் டீமுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பர் ஸ்டாருடைய டெம்ப்ளேட்ஸ், ஜெயிலர் ரெஃபரன்ஸ் தான் வந்து வைக்கிறாங்க. அதை பார்த்து வயிறு எரிஞ்சு அதுக்கு வந்து சூப்பர் ஸ்டாருக்கு எதிராக வந்து ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணுறதும், சூப்பர் ஸ்டாருக்கு எதிராக வந்து மீம்ஸ் வந்து போடுறதும், சோஷியல் மீடியாவில் ஹேட்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பண்ண பண்ண எங்கேயும் சூப்பர் ஸ்டாருடைய தரம் குறையலை. இப்படி பண்ணுறவங்களுடைய தரம் தான் குறையுது, சூப்பர் ஸ்டாருடைய தரம் உயர்ந்துக்கிட்டே தான் போகுதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்தில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நேஷனல் லெவலில் பாலிடிக்ஸ் வராமையே சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசுகிறாங்க அரசியல் சார்ந்த விவாதங்கள்ங்கிறப்போ இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.